Savukku சங்கர்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே ஒரு பொய்யன் தானே, அடிப்படையிலே ஒரு பொய்யன் தானே, பல பொய் சொல்லியிருக்கிறார் தானே. இதுவும் கூட ஏன் பொய்யா இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். கஞ்சா வந்து வழக்கில் ப வந்து கைது செய்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், என்னுடைய பார்வைக்கு வந்து அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஒரு அனுமானம் தான். சவுக்கு சங்கர் ஒரு அறிவாளி, சரிங்களா? இந்த மாதிரியான தன்னுடைய வந்து சகாக்களெல்லாம் வந்து கைது செய்யும் போது தன்னையும் கைது செய்யலாம்னு சொல்லி உணர்ந்து தான் அவர் இங்கிருந்து சென்னையிலேருந்து மதுரவாயிலிருந்து தேனிக்கு போறாரு. தேனியில கைது செய்யும் போது கேட்டீங்கன்னா போலீஸ் வந்து நம்மளை கைது செய்வாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் அவருக்கு வந்து கஞ்சா வச்சிருந்திருப்பாரா? அந்த அளவுக்கு கஞ்சா அடிக்ட் ஆகுரு சொல்லுங்க, நம்புற மாதிரி இருக்காது.
ஒரு நீதித்துறை, நீதிமன்றம், நீதிபதிகள் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை வந்து காவல்துறையை கையில் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இது எப்படி சார் பாக்குறது?
இல்ல, இது ரொம்ப சொன்ன இது இப்போ கஞ்சா கஞ்சான்ற பேச்சு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல திமுக அரசுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆதாயம் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கஞ்சா கஞ்சா கஞ்சான்னு எல்லாரும் பேசும்போதுன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக் பிரச்சனை மறந்தாச்சு. இங்கதான் வந்து திமுக அரசு நிக்குது. இதே எதுனா பேச நம்ம சாதி என்னன்னு நோண்டுவானுங்களேன்னு தெரியல. சங்கரும் சரி felix இவங்கெல்லாம் வந்து சாதி வன்மத்தோட பேசின மாதிரி, சாதி அடையாளத்தை காட்டிக்கிட்ட மாதிரி, இல்லை சாதி வேற்றுமையை வந்து எப்பயாவது பேசின மாதிரிலாம் எனக்கு அந்த மாதிரி இல்லை. சீமானே வந்து பார்த்தீங்கன்னா நோண்டினாங்களே இவங்க, தெரியும்ல உங்களுக்கு, இன்னும் நோண்டிட்டு தானே இருக்கிறாங்க. சீமானுடைய பிறப்பு, அதோடைய ஆய்வு, அதோட ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. சீமானுக்கே இந்த நிலைமைன்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ்லாம் எந்த மூலைக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
savukku shankar கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார். நேற்று மதுரையில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜரான போது கையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பு வழக்கறிஞர்களும் அவர் அவர் சார்ந்தவர்கள் பேசும்போது இது ஆக்சிடென்ட்ல தான் நடந்துச்சு அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க சார். சிறையில தாக்கியிருப்பாங்களா? ஏன்னா வழக்கறிஞர் சொல்றாரு பத்து பேர் தாக்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. சவுக்கு சங்கர் கை உடஞ்சிருச்சு, எலும்பு முறிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. சிறையில சவுக்கு சங்கர் தாக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
முதல்ல ஒரு விஷயம் சார், இவர் கைது செய்யப்பட்ட போது கண்டிப்பாக வந்து இவர் நல்லா எல்லாருக்குமே தெரியும், அவர் நடந்து தான் போகிறார். அதுக்கு பிறகு இப்போ கூட்டு வரும்போது கேட்டிங்கன்னா ஒரு பேட் போட்டிருக்காரு. மாவு கட்டு போட்டதை நம்ம பார்க்கல, ஒரு பேட் வச்சிருக்கிறார். ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா லேசான ஒரு சுளுக்கு இந்த மாதிரி இருந்தால் கூட அந்த பேடு போடுவாங்க. கை உடைஞ்சால் மட்டும் கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே கை உடஞ்சவனால எனக்கு தெரியும் எப்பெல்லாம் அந்த பேடு போடுவாங்கன்னு சொல்லிட்டு. கை உடஞ்சிடுச்சு, எலும்பு உடஞ்சிடுச்சு, இல்லை ஏதோ மு எலும்பு முறிவுன்னு சொன்னால் உடனே அதை சரி பண்ணி நிமித்தி அதை வந்து மாவு கட்டு போட்டுருவாங்க. இது வழக்கமாக நடக்கும். உள்ளுக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட் வேறு, அது வேறு. ஆனால் வந்து வெளிப்ப வெளிப்பார்க்கும்போது பார்வைக்கு நல்லா தெரியும். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க ஒரு துணியை வச்சு கட்டியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், பேண்டேட் போட்டு கட்டியிருப்பாங்க. இது வந்து கேட்டிங்கன்னா பேட், அவர் போட்டுருவது பேட். இந்த பேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்லொகேஷன் ஆனாலோ அல்லது வந்து சாதாரண சுளுக்கு இந்த மாதிரி இருந்தாலும் கூட பண்ண முடியும், அதை பேடை வைப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு கட்டுன்னு போடுவாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் ஒரு சிறு சின்னதாக வந்து ஏதாவது வந்து அவர் காயம் ஏற்பட்டுக்கலாம். ரெண்டாவது ஏற்கனவே அவருக்கு வந்து இங்கே வந்து இது ஸ்டீல் பிளேட் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது தான் நமக்கு தெரியும். ஒருவேளை அது ஏதாவது ஏற்கனவே உள்ளது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம். அடிச்சாருன்னு சொல்லிட்டு யார் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்ட சவுக்கு சங்கர் வந்து சொல்லணும். என்னன்னாக்கா என்னை வந்து அடித்தாங்க.
அவர் தரப்பு வழக்கறிஞர் அவராக தான்.
அவர் தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறார். வழக்கறிஞர் எப்படி சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ரஜினி நடித்த வந்து அந்த சிவாஜி படம் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு வந்து பேசுகிறார்.
என்ன சார் சொல்றீங்க?
அவர் சவுக்கு சங்கரை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்துருப்பார். நீங்கள் அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வேணா கேளுங்க
ஆனா நீங்க பாக்க பார்க்கும்போது சிறைக்கு கொண்டு போகும்போது கையை வந்து சரியா தான் இருக்கு. இப்போ நீதிமன்றத்துக்கு வரும்போது
சார். ஒரு விஷயம் நான் பொதுவாக நான் வந்து நியாயமாக பேசணும்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கர்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே ஒரு பொய்யன் தானே. அடிப்படையிலே ஒரு பொய்யன் தானே. பல பொய் சொல்லியிருக்கிறார் தானே. இதுவும் கூட ஏன் பொய்யா இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன்.
இல்லை
நான் போலீஸும் சப்போர்ட்டாக பேசவே இல்லை. சவுக்கு சங்கர் வந்து இயல்புலேயே ஒரு ஹரிச்சந்திரனா நீங்கள் சொல்லுங்க, பொய் சொல்லக்கூடியவர் தானே. வழக்கறிஞர்களுக்கு பொய் தானே மூலதனம்.
இல்லை இப்போ சிறை சிறையிலேருந்து வருகிறார் சார், சிறையிலேருந்து வராரு savukku shankar.
நான் மாறுபட்டு எதுவும் பேசுறேனா? என்ன சார்? கரெக்டு கரெக்ட்
அங்க வந்து கையில வந்து ஒரு பேட் கட்ட போறா அப்படின்னா அதுக்கு காவல்துறையோட அனுமதி வேண்டும் தானே.
சரி.
நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்க? நீங்க வந்து த தவறா செஞ்சீங்கன்னா காவல்துறையே அனுமதி கொடுக்காது தானே இந்த மாதிரி கையில வைக்கிறதுக்கு.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அவருக்கு நான் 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 எடுத்துங்க சார், அவரோட சவுக்கு சங்கர் விட்டுருங்க சார். சார் ஏற்கனவே எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கை வலிக்கு, நீங்கள் வேறு இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன இழுத்து இது பண்ணி விட்டீங்க, வண்டி அங்கே இடிச்சதில் வேறு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெயின் அதிகமாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கு வந்து பேடு வேணும்னு சொன்னால் முந்நூற்றி தொண்ணூறுரூவா அந்த பேடு. எவ்வளோ?
முன்னூத்தி நூறு.
ஜிஎஸ்டி சேர்த்துக்கோங்க வேணாம், ஒரு நா ஒரு நானூற்றி நாற்பது ரூபா நானூற்றி அவ்வளோதான் இருக்கும். ஐநூறுரூவாய் கூட சார், அது அவ்வளோதான் சார். அதை போலீஸ்காரன் வாங்கி தர மாட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு கை வலிக்கு சார், ஏற்கனவே இங்கே பிளேட் வச்சு அவரே சொல்கிறார், நல்லா கேளுங்க, வழக்கறிஞரே சொல்கிறார், ஏற்கனவே இந்த பிளேட் வச்ச கை ஏற்கனவே உடஞ்சி அங்கே ப்ரா பிரச்சனை இருக்குது.
சரி, இன் இன்றைக்கு சிகிச்சைக்காக மருத்துவமனை போயிருக்காரு. அங்க வந்து மருத்துவ பரிசோதனை செஞ்சா வழக்கறிஞர் சொன்ன மாதிரி எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கான்னு தெரியும் தானே.
நான் என்ன சொல்கிறேன்னா, மெடிக்கல் ரிப்போர்ட்டே கூட இருக்கட்டும் சார், ஏற்கனவே எலும்பு இவரே தானே சொல்கிறார், வழக்கறிஞரே சொல்கிறாரு, ஏற்கனவே அங்கே ஸ்டீல் பிளேட் வச்சிருக்கு, உடஞ்ச கை தான் அதுன்னு சொல்கிறாரு. நல்ல கையை சொன்னால் இப்போ இடது கை சொல்லியிருக்கலாம், ஆனால் அந்த ஏற்கனவே உடஞ்ச கை அது, அதெல்லாம் இந்த தள்ளு முழு நடத்திருக்கலாம். இப்போ நடுவில் ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்தது, அதில் முட்டிக்கலாம். போலீஸ் அடித்து காயமாச்சு இல்லை அது வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு யார் சொல்றது? வழக்கறிஞர் சொல்றாரு. வழக்கறிஞர் யார் சொன்னாங்கன்னு சொல்றாரு? சவுக்கு சங்கர் சொன்னதா சொல்றாரு. சவுக்கு சங்கர் வந்து ஏற்கனவே பொய் பேசுறவர் தானே. நான் கேட்கறது தான் பாயிண்ட். சவுக்கு சங்கர் வந்து உண்மை பேசக்கூடியவரா? எத்தனை பொய் சொல்லியிருக்கிறாரு?
இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வந்துச்சு, அவர் ஆக்சிடென்ட் ஆன ஃபுட்டேஜ்.
சரி
அது அது அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட, காவல்துறையால திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க
சரி சார், அப்போ அப்போ சவுக்கு சங்கர் வந்து அவரே ஓடி, என்ன சார் படத்தில் சொல்ற மாதிரி யாருக்குமே சிவாஜி படத்தில் அப்படிதான் சார் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, இப்போ சவுக்கு சங்கரை ஓட்டிட்டு போனாரா? அவர் மட்டும் சிங்கிளா போனாரா? அதை ஓட்டக்கூடியவங்க யாரு?
காவல்துறை.
ஓட்டுறவங்க யார் சார்? அவர் ஒரு போலீஸ்காரர் தானே, அவருக்கு குடும்பம்லாம் இருக்கு இல்ல.
நீங்க சொல்லுங்க. சரி, அதுக்கு அந்த வாகனத்தில் இன்னும் வந்து இந்த சவுக்கு சங்கரோட இடது வலது பக்கம் வந்து ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்கல்ல, இன்னும் பல போலீஸ்காரங்க இருப்பாங்களா இல்லையா? எப்படி வந்து கேட்டால் அவர் ஒயர்லெஸில் பேசிட்டே வருவாங்களா? அப்போ அந்த கார்காரங்கிட்ட வந்து நீ கரெக்டாக இப்படி வா, நான் நேராக வரேன், நீ குறுக்க வா, நான் வந்து உன்னை முட்டுறேன்னு சொல். என்ன சார் இதெல்லாம்?
சார் தமிழ்நாட்டில் பல்வேறு என்கவுண்டர்கள் இந்த மாதிரி தான் சார் திட்டமிட்டு நடந்திருக்கும்.
சார் இது வந்து சினிமா தான், சினிமா மாதிரி கிடையாது சார்.
சார் நேரில் நடக்கவே இல்லையே, என்ன சார் சொல்றீங்க?
நானும் சொன்னேன், இப்போ பாருங்க, என்கவுண்டரை இதில் கொண்டு சேர்க்காதீங்க, என்கவுண்டர் கொண்டு இது வந்து எதை சொல்லணுமா? இப்போ நீங்கள் சொல்லுங்க, நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். கஞ்சா வந்து வழக்கில் ப வந்து கைது செய்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், என்னுடைய பார்வைக்கு வந்து அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு அனுமானம் தான். சவுக்கு சங்கர் ஒரு அறிவாளி, சரிங்களா? இந்த மாதிரியான தன்னுடைய வந்து சகாக்களெல்லாம் வந்து கைது செய்யும் போது தன்னையும் கைது செய்யலாம்னு சொல்லி உணர்ந்து தான் அவர் இங்கேருந்து சென்னையிலேருந்து மதுரவாயிலேருந்து தேனிக்கு போகிறாரு. தேனியில் கைது செய்யும் போது கேட்டீங்கன்னா போலீஸ் வந்து நம்மளை கைது செய்வாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் அவருக்கு வந்து கஞ்சா வச்சிருந்திருப்பாரா? அந்த அளவுக்கு கஞ்சா அடிக்ட் ஆகுரு சொல்லுங்க, நம்புற மாதிரி இருக்காது. அப்போ கஞ்சா நம்மளை கைது செய்வாங்கன்னு நல்லா தெரியும் சவுக்கு சங்கருக்கு. தேனியில ஒரு இடத்துல இருக்கிறாரு, அப்ப கஞ்சா கூட இருப்பாரான்னு கேட்கிறேன் நான். போலீஸ் வந்து பிடிக்க எப்படி நம்மளை போலீஸ் பிடிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அப்ப கஞ்சா வச்சிருப்பாரா? கஞ்சான்றது ஃபேக், அது வந்து பார்த்தீங்கன்னா பொய், பொய் வழக்கு
கஞ்சா வழக்கு எதற்கு சார் போடுறாங்க? இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக பேசின ஒரே காரணத்தினால தான் இந்த மாதிரி
சார். அப்படி இல்லை சார். இப்போ ஒரு உயர் அதிகாரியை வந்து நான் நானே இருக்கிறேன், ஒரு உயர் அதிகாரியை வந்து நான் வந்து அவதூறாக திட்டினாலும் ஒன்று தான், செக்ஷன் ஒன்று தான். ஒரு சாதாரண மனிதனை திட்டினாலும் செக்ஷன் ஒன்று தான். ஐயோ உயர் அதிகாரியை திட்டினார்னா அதுக்கு தனியாக வந்து வரப்போகிறதில்ல, தண்டனை வரப்போகிறதில்ல, புரிஞ்சுங்களா? ஒரே ஒரே தண்டனை தான். யாரை திட்டினாலும் அவதூறாக ஒருத்தரை பேசினா ஒரே தண்டனை தான். அப்படின்னு கேட்டால் இவர் பேசின அந்த அவதூறு வார்த்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தண்டனை என்னவா இருக்கும்னு கேட்டீங்க, ஒரு பத்து நாள் உள்ள வைக்கலாம், பாஞ்சு நாள் பெயிலில் வெளியே வந்துடுவார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும். அதுக்கப்புறம் கன்விக்ஷன் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா பெனால்ட்டி தான் மேபி கிடைக்கலாம், சரிங்களா? பெனால்ட்டினா என்ன, ஃபைன் கட்டலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதமோ இல்லை ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ ஆறு மாதம் வரைக்கும் நினைக்கிறேன். அது கூட அவதூறாக ஆபாசமாக திட்டினா தான் அந்த section two ninety four bar B வரும், ஆபாசமாக திட்டினா. இவர் வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச வார்த்தை இல்லை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 என்ன சார் இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு வார்த்தை தான், டிஃபேம் பண்ணுற மாதிரி பேசுனது உண்மை தான். அதுக்கு பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்விக்ஷன்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் இவர் ஈஸியாக இருந்துட்டு வந்துடுவார். ரெண்டு மாதம் மூணு மாதம் போட்டால் கூட இருந்துட்டு வந்துடுவார். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை கைதியாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயில் கிடச்சிரும், கீழமை கோர்ட்லேயே பெயில் கொடுத்துருவாங்க. அப்போது ஒரு சீரியஸாக ஒரு பெரிய கேஸை போடணும்னு கேட்டால் அப்போது இப்படி தானே போட முடியும்.
சவுக்கு சங்கரை முடக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான வழக்குகள்
சவுக்கு சங்கரை முடக்கிறதுன்ற சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இவங்க dmk சைடில், dmk அரசு, திமுக அரசு வந்து அதிகாரிகள் கொடுக்குற அழுத்தத்துக்கு வந்து இவங்க பணிஞ்சிட்டாங்க போல இருக்கு. ஒரு வேளை அதிகாரிகள் ஒரு முறையிட்டிருப்பாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் அவர் வந்து ரொம்ப மோசமாக எங்களெல்லாம் பேசுகிறாரு, அதனால ஏதாவது வழக்குன்னா அவர் ஒரு சமிக்கை கொடுத்துருக்கலாம். உள்துறை யார் சிஎம் கிட்ட தானே இருக்குது, சரி ஏதாவது பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். கடந்த காலம் இவரே சொன்ன சார் ஒன்று ஒன்றா தெரியும், முதலமைச்சரை சவுக்கு சங்கர் அவமானப்படுத்துகிற மாதிரி அவதூறாக பேசுறாரு சொன்னால் நூறு கேஸ் போடலாம் சவுக்கு சங்கர் மேலே. அவ்வளோ பேசியிருக்கிறார். கையாலாகாத முதலமைச்சர், எவ்வளோ எத்தனை எக்ஸ்ட்ரீமான வார்த்தைலாம் நான் நம்ம இப்போ சொல்லக்கூடாது சார். அவர் சொன்னதை நம்ம திரும்பி சொல்கிற மாதிரி ஆகிடும். பல வார்த்தைகள் வந்து நேரடியாக வந்து முதலமைச்சரை சாடின வார்த்தைகள். இந்த வார்த்தையை நீங்கள் கலைஞரை பேச முடியாது, ஜெயலலிதா பேச நினச்சி கூட பார்க்க முடியாது. நீங்கள் ஜெயலலிதாவெல்லாம் எது இந்த இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த கஞ்சா கேஸ்லாம் கிடையாது, வேற வேற லெவலில் நடக்கும். அவ்வளோ பேசியிருக்கிறாரு savukku shankar, நம்ம ஏற்றுக்க முடியாது சார். முதலமைச்சருக்கு சகி உச் சகிப்புத்தன்மையின் உச்சத்தில் இருக்கிறார் முதலமைச்சர், கண்டுக்காம விட்டார். கண்டுக்காம விடும்போது கேட்டால் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படியே கடிச்சிடுன்னு கேட்டால் நேராக போலீஸ் அதிகாரி கிட்ட வந்து இவங்களுக்கு வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க சார், சகிப்புத்தன்மை அதிகம். அஞ்சு வருஷம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சியாக வந்துடுறாங்க, மறுபடியும் இன்னொரு அந்த இவங்க அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்காங்க, அரசியல் இருக்கிறாங்க. இவங்க சகிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, சகிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் அறுபது வருஷம் இருக்கிறான் சார், அவன் அதிகாரத்தில் இருக்கிறான்.
சரிங்க சார். இப்போ அரசு
நீங்கள் போகிற போக நேருக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுக்கின்னு சொன்னா என்ன சார்? அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட நிர்வாகம் இருக்குது?
இல்லை அரசு அதிகாரிகள் சொல்லும் போது, நீ காவல்துறையோ ஏதோ சொல்லும் போது, தமிழ்நாட்டில் கடந்த மூன்று வருடங்கள்ல நூத்தி ரெண்டு சிறை மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி சாத்தான்குளத்துல இரண்டு லாக்அப் டெத் நடந்தபோது பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்தினாங்க, பெரிய அளவுல பேசப்பட்டது. ஆனா கடந்த மூன்று ஆண்டுகள்ல இத்தனை ம மரணங்கள் நடந்திருக்குல்ல சார். ஒரு நீதித்துறை, நீதிமன்றம், நீதிபதிகள் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை வந்து காவல்துறையை கையில் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப சொன்ன இது இது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ முதல்ல நீங்கள் சொன்னீங்கல்ல சாத்தான் குளத்தை மேட்ரு எடுத்துக்கோங்க. சாத்தான் குளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து போலீஸ் அதிகாரி, இன்னும் ஒரு ஒருத்தர் இறந்துட்டார், ஒன்பது பேர் சிறையில் இருக்கிறாங்க. இந்த ஒன்பது பேர் குடும்பமும் வெளியில் இருக்குது, அவங்க சிறையில் இல்லை, வெளியில தான் இருக்காங்க. இவங்க சிறையிலையாவது பார்த்தீங்கன்னா மூணு வேளை சாப்பிட்டு தூங்குறதுக்காவது முடியும் இவங்களால. ஏன்னா அடுத்தடுத்துல இவங்க வெளியில் இருக்கவங்க நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கௌரவம் போகுது, பிள்ளைகள் படிப்பு, சொசைட்டியில் தான், இந்த சொசைட்டியில் தான் வாழணும். பலர் எப்படியெல்லாம் பார்ப்பாங்க, பார்வையால் எப்படி கொள்வாங்க. அதாவது கேட்டால் ஒரு கௌரவமாக வாழ்ந்துட்டு இருந்த ஒரு போலீஸ்கார குடும்பம் வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து எந்த மாதிரியான பார்வை பார்க்கப்படும், அதை நம்ம பார்த்துக்கணும். ஒன்று, இதெல்லாம் உணராமலாம் இல்லை, கண்டிப்பாக தெரியும். ஒரு லாக்அப் டெத் நடந்துச்சுன்னா நாளைக்கு விசாரணைக்குன்னு போகும்போது நம்ம இதை மட்டும் தான் பார்க்குறோம். நூற்றி எட்டு லாக்அப் டெத்து நம்ம பார்க்குறோம். எத்தனை லாக்அப் டெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸார் சிக்கி வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றது இப்போ பத்து பேர் உள்ளே இருக்கிறாங்க.
இல்லை, அது அவர்களுடைய தவறு தானே.
தவறு தான், இதுதான் நான் சொல்றேன். இப்போது திருட்டு வழக்கில் எனக்கு தெரிஞ்ச திருட்டு வழக்கில் வந்து கைது செய்யும் போது அடித்து விசாரணை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எசகு பெசகாக மாட்டிக்கும் எங்கேயாச்சும். இப்போ ஒருத்தரை கொல்லணுன்ற நோக்கம் வந்து இருக்கா சார்? விசாரணைன்னு பண்ணும்போது இந்த தேர்ட் டிகிரி டார்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு திருட்டு வழக்கில் வந்து அவனை அடித்தாதான் சொல்லுவான்ற அந்த சூழ்நிலை வரும்போது அவனை வந்து வந்த வரைக்கும் போட்டு அடிச்சு சாத்துவாங்க. அப்போது எங்கேயாவது எசக பொசகா மாட்டிக்கிச்சுன்னா, மாட்டிக்கினா மீன்ஸ் என்ன, எங்கேயாவது படாத இடத்துலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே மாதிரி படும்போது உயிரும் போயிடும். கண்ணாடி டம்ளரை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆய்வாளர் சொன்னார், என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து சார் இந்த திருட்டு வழக்கில் எங்கேயாவது அக்யூஸ்ட் அக்யூஸ்டில் வந்து எங்கேயோ ஒருத்தர் மூலையில் இருப்பான் தப்பு பண்ணிட்டு, அவனை தேடி பிடிச்சி கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும் இந்த லாக்கப்பில் கொண்டு வந்து தள்ளுறதுக்கு. ஆனால் எனக்கும் இந்த லாக்கப்புக்கும் பத்தடி தான் இருக்குது, நான் தான் அதுக்குள்ளே போகாமல் எச்சரிக்கையாக இருக்கணும்னார். அது எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா? அதை யோசிக்காத தான் இன்னைக்கு பத்து பேர் உள்ளே இருக்கிறான், பத்து பேர் குடும்பமும் வெளியில தத்தளிக்குது. அவன் மூணு வேளை சாப்பிட்டு தூங்குவான், அவனுக்கு பழகிடும், நேரம் பழகிட்டு இருக்கான் அவனுக்கு. ஆனால் இந்த வெளியில இருக்கவங்க வாழ்நாள் முழுவதும் பத்து அவன் பத்து வருஷம் தண்டனை வாங்கலாம், இல்லை ஆயுள் தண்டனை வாங்கலாம். ஆனால் இங்கே அது எத்தனை பேருக்கு, ஒரு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்க சராசரியா, இல்லை ஆறு பேர் இருப்பாங்களா? அவங்க சொந்த பந்தங்க முன்னாடி அவங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? எவ்வளோ கஷ்டம். சொசைட்டி எப்படி இருக்க முடியும்? பிள்ளைங்களுடைய படிப்பு, காலேஜ் போகிற பிள்ளைங்களோட நிலைமை, வாழ்க்கையே தலைகீழ போயிடுச்சு. இதை வந்து எல்லா போலீஸ்காரங்களும் உணர்வாங்க. இது மாதிரி ஒரு விசாரணை பண்ண கேட்டா திட்டமிட்டு இவங்களை அடித்து கொல்லணுன்ற நோக்கிறேன். ஆனால் ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இப்படி ஆகி மாட்டேன். இதனால வந்து பாதிக்கப்படுறது ஒரு குடும்பம், இந்த சைடும் பாதிக்கப்படுது, அவங்க குடும்பம் நாளைக்கு சிறைன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா இதில் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு நிச்சயமாக நான் நீங்கள் சொல்கிறேன், இப்போ நூற்றி ஐம்பது பேர்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைங்க பாழைங்க இருப்பாங்க வியன், அவங்களால போய் நீதிமன்றத்தில் போய் வழக்காட முடியாது, அவங்க கடந்து போயிடுவாங்க. ஆனால் விவரமான இதிலே போராடக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க நீதிமன்றம் வழக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு அதை வாங்கி இதை வாங்கி கொண்டு போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆதரவாக நின்றுச்சுன்னா அவங்க கதை முடிஞ்சிச்சு. யார் கதை முடிஞ்சிச்சு? அடித்த லாக்அப் டெத் பண்ணவங்க அவங்க கதை முடிஞ்சிருச்சு. ஆனால் அவங்களுக்கும் தெரியும் இந்த லாக்அப் டெத்துன்னு வந்தாலும் நாளைக்கு நம்ம சிக்கலாயிரும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை தான். அதை தாண்டியும் நடக்கும்ன்ற நான்.
இப்போ மக்களோட மனநிலை எந்த மாதிரி சார் இருக்கு இப்போ? ஏன்னா இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு வழக்குல கைது செய்யக்கூடிய நபர்களை வந்து வழுக்கி விழுந்துட்டாரு அப்படின்ட்டு கைகால்களை வந்து அடிச்சு உடைக்கக்கூடிய நிலை இருந்துச்சு. இதை வந்து மக்கள் ஊக்க ஊக்கப்படுத்துறாங்களா?
இல்லை, இது நான் கூட ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன்.
காவல்துறை ஊக்கப்படுத்துறாங்களா?
இது வந்து நேற்று நடந்த சம்பவம் நான் சொல்கிறேன் சார். நேற்று நண்ப நடந்த சம்பவம் சொல்கிறேன். இந்த இந்த டூ கே கிட்ஸ் வந்து இந்த பைக் வச்சுருக்காங்களே, அது என்ன பைக்கு? கேடி கேடிஎம்.
கேடிஎம்.
அந்த பைக்கில் ரெண்டு பேர் வராங்க. நான் பின்னாடி வந்துட்டு இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பார்வைக்கு எட்டுற தூரத்தில் வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து நான் சரி கேட்டேன்னா அவங்கள வந்து மடக்கிறதுக்காக ஓரத்தில் இருந்தவர் வேகமாக அப்படி வராரு. அவனுங்க அப்படி வளைஞ்சி அவனுக்கு வளைஞ்சி வேகமாக போயிட்டானுங்க. ஆனால் இவர் வேகமாக வராரு. நான் ஒரு செகண்ட் யோசிச்சேன், ஏன் இவ்வளோ ரிஸ்க் எதுக்கு? ஏன்னா ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க விட்டுருந்தாங்கன்னா இவர் மேலே வச்சிருப்பானுங்க, யாரும் டிராஃபிக் போலீஸ் மேலே வச்சிருப்பானுங்க. இல்லை இவர் போன வேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வளைச்சிட்டு போகும்போது அவன் ஏதாவது டிவைடரில் விட்டுருந்தானா வேற மாதிரி ஆயிடும்.
இதற்கு முன்னாடி ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இழுத்து தாக்கப்பட்டோம்.
இதெல்லாம் வந்து கேட்டினா என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து அன்ட்ரைன்டு பீப்புள் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது இப்போ பல பேர் பார்க்குறேன்னு கேட்டால் அந்த ரோட்லேருந்து வர அந்த வண்டியை மடக்கிற அந்த டிராஃபிக் போலீஸ் வண்டியை மடக்கிறாங்கல்ல, நிறுத்துறாங்கல்ல, அந்த ஸ்டைலே வந்து சரியில்லை. அது அது ப்ராப்பர் அது ட்ரைனிங்கானு எனக்கு தெரியல. நேராக வராங்க சார், அந்த வாகனத்தை பின்னாடி நமக்கு பின்னாடி ஒரு வாகனம் வருது, அந்த வாகனத்தை நிறுத்துறது தான் வராங்க. நாம நம்ம வரக்கூடிய வண்டியை வந்து பார்த்தோன்னா இவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. நம்ம பதற்றமாக வரோம். அந்த ஒரு செகண்ட்னு கேட்டால் வேகமாக ரோடை கிராஸ் பண்ணி அந்த வண்டியை எப்படி நிறுத்தணும்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம வண்டியை பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. இதில் பல இடங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு வேகமாக ரோடை கிராஸ் பண்ணி வண்டியை நிறுத்துறதுன்றது சரிங்களா. நீங்கள் ப்ராப்பராக எப்படி நிறுத்தணும் அப்படி நிறுத்தணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அந்த அந்த செக் பண்ணுற அந்த ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்டே இல்லாமல் ஊத சொல்கிறத பார்த்துருக்கோம். நானே கேட்டிருக்கிறேன் ஒரு சிக்னலில், நீங்கள் இப்படி கேட்குறீங்க சரி, எனக்கு ப்ராப்பர் எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து நீங்கள் கேளுங்க. நீங்கள் இப்படி ஊத சொல்கிறீங்களே, எத்தனை பேருக்கு என்ன மாதிரியான வியாதிகள் இருக்கும். இதையே ஒரு டிராஃபிக் போலீஸ் இன்னும் புரிஞ்சிக்கல சார். கேட்டால் போலீஸ்க்கு எதிராக, நான் எதிராலாம் பேசல, நான் நியாயமாக பேசுகிறேன். நீங்கள் ப்ராப்பர் எக்யூப்மெண்ட் வச்சு ஊத சொல்லுங்கள், அது கரெக்டு. சிக்னலில் வந்துட்டு கேட்டால் இப்படி கையை கையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஊதுங்கன்னு சொன்னால் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஊதுவான்? அவனுக்கு என்ன நோய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குல்ல, இந்த டிராஃபிக் போலீஸ் பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேரை ஊத சொல் பத்து பேரை ஊத சொல்கிறீங்க, அந்த பத்து பேருக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது சார். அதுக்கான எக்யூப்மெண்ட் வச்சுக்கோங்க, ப்ராப்பர் எக்யூப்மெண்ட் வச்சு நீங்கள் ஊத சொல்லுங்கள். நீங்கள் ட்ரங்க் டிரைவிங் நீங்கள் பிடிக்க வேண்டியது தான். ஏன்னா பல வந்து இப்போ பொறுக்கிகள் வந்து குடிச்சு தான் வண்டி ஓட்டுறான், நிதானம் இல்லாமல் தான் ஓட்டுறான், கண்டுபிடிக்கணும் தான். ஆனால் அவனை கண்டுபிடிக்கிற நேரம் வந்து உங்களுடைய வந்து உடல்நிலை என்ன ஆகிறது?
இப்போ இதற்கு முன்னாடி சார் டாஸ்மாக்ல குடிக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும், பல்வேறு கொலைகளோ அது அதை அதை சார்ந்து இருக்கும். இன்றைக்கு கஞ்சா போதை மற்ற வெளிநாடுகளிலிருந்து இர வரக்கூடிய போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கஞ்சா கலாச்சாரம் அதிகரிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போது நான் இப்படி பார்க்குறேன், கஞ்சா கலாச்சாரம் இப்போ தான் சமீபத்தில் நானும் பார்க்குறேன். ஒரு ரெண்டு வருஷமாக, ரெண்டு வருஷம் கூட இல்லை, ஒரு ஒரு வருஷமாக கேட்டால் அந்த கஞ்சா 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 எத்தனை பேர் கஞ்சா அடிச்சுட்டு ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன் அப்புறம் வியன் என்னன்னு கேட்டால், முதல் ஒரு மனுஷனோட முதல் குற்றம் என்னன்னு கேட்டால் பொய் தான். முதல் குற்றம் பொய். அந்த பொய்யை தொடர்ந்து அடுத்த குற்றம் வந்து திருடு. பொய் சொல்லுவான், அப்புறம் அடுத்த கட்டம் டெவலப் ஆகி திருடு. திருட்டை மறைக்கிறதுக்கு கொலை, இது மூணாவது. இப்படி தான் போகும். திருட்டை மறை திருடு திருட போவான், அப்போ அவங்க கத்தி குச்ச விட்டா அவங்களை கொன்னுடுவான். இதுதான், இது மூணு தான் முதல் இந்த குற்ற வரிசையில் வருது. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல ஒரு கேள்வின்னு கேட்டால், கஞ்சா வந்து என்ன, கஞ்சா அடித்தவன் வந்து கேட்டால் நிச்சயமாக அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு குற்றத்தை ஈடுபட்டு பிடிபடும் போது அவன் கஞ்சா பயன்படுத்தின்றான்றது மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதா? இப்போ நீங்கள் சராசரியாக நீங்கள் போகும்போது ரோட்டில் போக பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு படுத்துனுக்குறான், அது டாஸ்மாக் சரக்குன்னு நல்லா தெரியும். ஏன்னா பட்ட சாராயம் இங்கே எதுவும் கிடையாது, சாராயம் கிடையாது, கள்ள சாராயம் எதுவும் கிடையாது. எல்லாம் டாஸ்மாகில் குடிச்சிட்டு படுத்துருக்கிறது நம்ம கடந்து போகிறத பல பேரை பார்க்குறோம். பிளாட்ஃபாரத்தில் படுத்துருக்கான், மூலையில் படுத்திருக்கான், பார்க்கில் படுத்துருக்கான், எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். ஆனால் கஞ்சா அடிச்சுட்டு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து கிடக்குறானா, இல்லை கஞ்சா அடிச்சுட்டு அடுத்த குற்றத்துக்கு போன மாதிரி எதாவது பண்ணுவான்.
இல்லை இப்போ இது இல்லை சார்,
சமீபத்தில் பரவலாக இந்த கஞ்சா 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 கஞ்சான்னு சொல்றீங்க இல்லையா, ஏற்கனவே கஞ்சான்றது ஒரு மூலையில் இருந்துட்டு தான் இருக்கு, எல்லா ஆட்சியிலும் இருந்துட்டு தான் இருக்கு, திமுக ஆட்சியிலும் இருக்குது. ஆனால் பரவலாக இப்போ கஞ்சா கஞ்சான்ற பேச்சு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல திமுக அரசுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆதாயம் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன காரணம் சார்?
இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கூட இல்லை கஞ்சா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி வச்சு கஞ்சா புழக்கத்தில் இல்லை, முற்றிலும் நாங்கள் தடுத்துட்டோம், அல்ல கஞ்சால கஞ்சா வழக்கில் கைது யாராவது பண்ணியிருக்கிறாங்களா, கஞ்சா வியாபாரிகளை யாராவது கைது பண்ணியிருக்கிறாங்களா? ஆனால் இல்லை. ஆனால் கஞ்சா கஞ்சான்ற வார்த்தை வருது. ஏன் வருது?
என்ன காரணம் சார்?
ஒரு கோட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த கோடு சின்ன கோடாயிடும். இப்போ ஒரு பெரிய கோடு போடுங்க, அது பக்கத்தில் அதோட பெரிய கோடு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், இது சின்ன கோடாயிடும். நீங்கள் கஞ்சா கஞ்சா கஞ்சான்னு எல்லாரும் பேசும்போதுன்னு கேட்டினா டாஸ்மாக் பிரச்சனையை மறந்தாச்சு. இங்கே தான் வந்து திமுக அரசு நிற்குது. கஞ்சாவும் ஒரு பக்கம் நாங்கள் ஒழிக்கிறோம், கஞ்சாவும் ஒழிச்சிடுறோம், ஒழிச்சிட்டு இருக்கிறோம், பிடிக்கிறோம் அப்படின்னு. இது கஞ்சான்றத வார்த்தையை வந்து இல்லைங்க, கஞ்சான்றது ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜீரோவில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்போ டாஸ்மாக் பற்றி பேசுவீங்க நீங்கள். அடுத்த போதை ஆ புரியுதுங்களா?
பேய்க்கு பேய்க்கு பிசாசு பரவாயில்லைங்கிறது
இப்போ திமுக அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டா, ஒரு கோட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடுறானுங்க, நல்லது, வசதி, விடுங்க. ஆமாம், கஞ்சா கஞ்சாவை நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறோம். கஞ்சா யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குற்றச்சாட்டு சொன்னாரோ அவரே பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. கஞ்சாவை பற்றி பேசுனது யார்? savukku shankar. கஞ்சா அவரே வச்சிருந்தாரு, பிடிச்சாச்சு, போதுங்களா? ஒரே ஒரு கிராம் தான் கம்மியா இருக்கு ரவுண்ட் அப் பண்றதுக்கு. இப்போ புரியுதுங்களா? இதுதான் இப்போ இப்போ பாருங்க, யாருக்கும் எந்த பிரச்சனை, இந்த டாஸ்மாக் பிரச்சனை யாரும் பேசுறதே கிடையாது. எது இந்த டாஸ்மாக் கடை இங்கே வச்சுட்டான், இங்கே திறக்கல, ஐநூறு கடையை மூடினா மீதி கடையை மூடல, டாஸ்மாக் பிரச்சனையை மறந்தாச்சு.
யாருமே பேசலாம்.
இது திட்டமிட்டு இது வந்து கேட்டால் இது வந்து இங்க பரவலாக பேசப்படுது. கஞ்சா கஞ்சான்றது வந்து எல்லாருமே பேசுறாங்க. ஆளுங்கட்சியில் இருக்க போறாங்க, எதிர்கட்சி. இப்போ நான் கேட்குறேன், கஞ்சாவை பிடிப்பட்டவங்க யார் சார்? கஞ்சா வச்சிருந்து பிடி பிடிச்சது யார்? இப்போ பாரு, இப்போ யாரோ ஒருத்தர் பிடிச்சிருக்காங்களா, சவுக்கு சங்கர் கஞ்சா சப்ளை பண்ணுவாங்களே.
ஆமாம்,
இப்போ நான் கூட இப்போ நான் சொல்லேன் சார், இப்போ நீங்கள் வந்து இதே சவுக்கு சங்கர் மேட்டரே பேசுவோம். நீங்கள் விபத்தை கூட நாங்கள் வந்து சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டோம். ஆனால் கஞ்சாவை நாங்கள் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. சவுக்கு சங்கர் கஞ்சா அடிக்கிற மாதிரி கூட காட்டிடலாம் அட்லீஸ்ட், சரிங்களா? சிகரெட் பிடிக்கிறது தான் பார்க்குறோம், அதில் கஞ்சா இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரியும்? இப்போ நம்ம sattai duraimurugan வேறு பக்கத்துல வந்து போட்டு அழுத்தி கொடுத்தா மாதிரி பேசுகிறான். இது அவர் கஞ்சா அடிச்சா நேராக பார்த்த மாதிரி பேசுறான். தலைவர் என்ன பேசுறாரு, naam tamilar seeman என்ன சொல்றாரு கேட்டா, கஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா வச்சது யாருன்னு கேட்கிறாரு, பல கேள்விகள் எழுப்புறாரு. தம்பி அந்த மாதிரி இல்லைன்னா பேசுறாரு. ஆனா sattai duraimurugan கேட்டா பக்கத்துல இருந்து கஞ்சாவை வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் ஃபில் பண்ணி நிரப்பி கொடுத்தா மாதிரி பேசுறான். சவுக்கு சங்கர் அடிச்சதை நான் நேராக பார்த்தேன்ற மாதிரி பேசுறான். அந்த அளவுக்கு ஏன் இங்க கொண்டாடுறாங்க? சவுக்கு சங்கருடைய ஒரு டீம் வந்து சவுக்கு சங்கர் கைது செய்து கொண்டாடுது, மகிழ்ச்சி.
சரிங்களா? இந்த பக்கம் நான் கேட்டால் இன்னும் அதில் அந்த மகிழ்ச்சி வந்து திராவிட கட்சிகளுடைய ஆதரவு ஊடகங்கள் வந்து அவங்க பேசுகிறாங்க. தம்பிகள் வந்து ஒரு ஒரு மகிழன், அப்புறம் யூடியூப் ரூட்டஸ், கரிகாலன், இந்த டீம் இருக்கு இல்லையா, இன்னும் பல பேர் இருக்கிறாங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்படுறவங்க திராவிட இயக்க ஊடகங்கள். சவுக்கு சங்கருக்கு எதிரானவங்க. சவுக்கு சங்கர் அவங்கள சாடி இருக்கிறாரு. வந்து ரொம்ப என்ன சொன்ன ரொம்ப கீழெல்லாம் தா கீழமையாக அதான் கேட்டேன் என்ன சொல்றது, ரொம்ப கீழ்த்தரமாக வந்து தாக்கியிருக்கிறாரு. அவங்கள அவங்க கொண்டாடுறாங்க. ஆனால் இதில் சம்பந்தமே இல்லாத சவுக்கு சங்கர் இந்த sattai duraimurugan வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல.
இப்போ பல்வேறு நபர்கள் வந்து Savukku Shankar Devendra Kula Velalar, redpix Felix வந்து dhevendra kula velalar, இவர்கள் வந்து சாதி சாதி வெறியர்கள்ங்கிற மாதிரி கட்டமைக்க முயற்சிக்கிறாங்களே சார், இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதே எதனா பேசுறேன்னா இதே எதனா பேசுனா நம்ம சாதி என்னன்னு நோண்டுவானுங்களான்னு தெரியலையே.
இதற்கு முன்னாடி
எனக்கு அதுலலாம் இதில் அது எனக்கு தெரியும்.
இல்ல redpix felix அவர்கள் வந்து
இல்லை இல்லை சவுக்கு சங்கரும் சரி felix இவங்கெல்லாம் வந்து சாதி வன்மத்தோட பேசின மாதிரி, சாதி அடையாளத்தை காட்டிக்கிட்ட மாதிரி, இல்லை சாதி வேற்றுமையை வந்து எப்பயாவது பேசின மாதிரிலாம் எனக்கு அந்த மாதிரி இல்லை. ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், felix செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டால் டிஸ்க்ளைமர் போட்டால் வந்து எதை வேணா போட்டுடலான்றது கிடையாது. felix பண்ண மிக ஒரு ஊடக ஒரு மூத்த ஊடகவியலாளராக நான் வந்து ஃபெலிக்ஸை நான் மதிக்கிறேன். பட் felix பண்ணது மிகப்பெரிய தவறுன்னு கேட்டால் ஒரு உச்சநிலை உயர் அதிகாரியை வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பொறுக்கின்னு சொல்லும் போது அதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடிட் பண்ணியிருக்கணும், கட் பண்ணியிருக்கணும். சவுக்கு சங்கர்ட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுருக்கலாம், இல்லை கேட்காம கூட கட் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து இவர் ஒளிபரப்புறாரு சொன்னால் இவருக்கு என்ன வந்து ஒரு சமூக பொறுப்பு இருக்குது? நான் கேட்குறேன், எது ஊடக தர்மம்? ஒரு உச்சநிலை உயர் அதிகாரியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுக்கின்னு சொல்கிறத வந்து இப்போ வந்து போட முடியுமா? சமூக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுற இடத்துல இருக்கிறாருல, பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறாருல, அவரை பொறுக்கின்னு சொன்னால் வந்து இப்போ felix வந்து வந்து போட முடியுமா? போட்டுருவார். அது மாதிரி டிஸ்க்ளைமர் போட்டால் நீங்கள் என்ன வேணால் போடுவீங்க, அது தப்பு. அது வந்து ஃபெலிக்ஸோட தவறு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஆனால் இவங்க வந்து ஒரு சாதி வன்மத்தோட செயல்பட்டாங்கன்றது அந்த மாதிரி felix வந்து அந்த மாதிரி ஆளும் கிடையாது, சவுக்கு சங்கரும் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
இல்ல இந்த இல்ல தி திமுகவுக்கு ஆதரவா செயல்பட்டா அவர்கள் வந்து தோழர்னு சொல்றது, திமுகவுக்கு எதிராக இருந்தா சங்கி சங்கி பிஜேபி சாதியவாதிகள்னு கட்டமைக்கக்கூடிய
இவங்க பண்றது எப்பவுமே இது திராவிட இயக்க ஊடகங்கள் எப்பவுமே அப்படி பண்ணோம். ஆமா, ஏங்க சீமானையே சைமன் சொல்லிட்டவனுங்க இவனுங்க. நீங்க வேற என்ன? சீமானையே வந்து பார்த்தீங்கன்னா நோண்டினாங்களே இவங்க, தெரியும்ல உங்களுக்கு? இன்னும் நோண்டிட்டு தானே இருக்கிறாங்க. சீமானுடைய பிறப்பு, அதோடைய ஆய்வு, அதோட ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. சீமானுக்கே இந்த நிலைமைன்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ்லாம் எந்த மூலைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல தமிழன் இல்லை, தமிழும் இல்லை, திராவிடனும் இல்லை, இந்தியனே கூட இல்லைன்னு கூட சொல்லுவாங்க இவங்க. இவங்களை ஒரே விஷயம், நான் திராவிட இந்த இயக்க ஊடகங்கள் சில பேருக்கு என்ன, இவங்கெல்லாம் எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் சங்கி, சரிங்களா? ஆதரிச்சு பேச பேசுனாங்கன்னா அவங்க திராவிடனா ஏற்றுப்பாங்க, எதிர்த்து பேசுனா சங்கின்றாங்க.
தோழர். சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.